இல்ல சார், சீமான்ஸ் அவங்களுடைய
ரெடி ஆயிடுச்சு.
வாங்க சார். சார் சார், எங்களுக்கு அவங்க ஒர்க் பண்ணணும் சார். பேஸ் அந்த மிஷின் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு பேஸ் ஒர்க் எல்லாம் பண்ணிட்டோம்
தம்பி, போன வெளியேறா.
நான் ஃபோன் மட்டும்.
டீன் டீன் போற போற வழியில எது மக்கள் வார்டு எது இருக்கு?
அக்டோபர் மாசத்துல நம்மளுக்கு ஒர்க் ஆகுது சார்.
பொதுமக்கள் பயன்படுத்துவாங்க போற வழியில
கீழே வந்து
எது இல்லை. அடுத்தது
சார், இதுக்கு அடுத்து டயாலிசிஸ் போகணும் சார். டயாலிசிஸ்
அடுத்தது
சார், இஎன்டி நீங்கள் பார்க்கணும்னா காக்லியர் மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கு.
காக்லியர் இம்ப்ளான்ட் மிஷின் வந்து வாங்கி பதினாலு கேஸ் பண்ணியாச்சுங்க சார்.
அது எங்க இருக்கு?
மேலே இருக்கு சார்.
லிஃப்ட்ல தான் போகணுமா?
அந்த மிஷின் ரிசீவ் பண்ணியாச்சுங்க சார். ஒர்க் ஆகிட்டு இருக்கு சார். பதினாலு கேஸ் யூஸ் பண்ணிருக்கு சார்.
ஒரு நாளைக்கு இது வரைக்கும் தொண்ணூத்தி நாலு லட்சத்துல வாங்குனீங்களா?
இன்ன வரைக்கும் பதினாலு பண்ணிருக்கோம் சார். இப்போ வாங்கின பிறகு சார்.
அதிக ரேட் கொடுத்து வாங்குனீங்களா?
சார் சார் அங்கே தான் சார்,
சார்,
அரசு அனுமதித்து எவ்வளவு
அந்த ரேட்டில் தான் சார்.
அந்த இந்த இதுதான் சார்.
அந்த ரேட்னா எந்த ரேட்டு சொல்லுங்கம்மா.
தொண்ணூற்றி நாலு லட்சங்க சார்.
அதுதான் நான் கேட்குறேன். தொண்ணூத்தி நாலு லட்சத்துல
அது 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 அதுக்குள்ள தான் சார். இந்த
வாங்கி இன்ஸ்டால் பண்ணி மக்கள் பயன்பாட்டு கொண்டு வந்துட்டீங்க.
பயன்பாட்டுக்கு வந்திருக்குங்க சார். பதினாலு கேஸ் யூஸ் ஆகிட்டு இருக்கு சார். இன்ன வரையும் பதினாலு கேஸ் பண்ணியிருக்கோம் சார். இன்ஸ்டால் பண்ண
குழு தமிழ்நாடு அரசின் சார்பாக
பதினாறு கேஸ் பண்ணியிருக்கோம் சார். புதுசாக வாங்கின sir.
M R I scan, C T scan போன்றவைகள் வாங்கி நிறுவப்பட்டு மேற்படி இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வருகின்ற ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் கடந்த முறை இங்கு வருகை தந்தபோது குழு அப்போது இருந்த இக்கல்லூரியினுடைய டீன் அவர்களுக்கு மற்றும் மருத்துவக் கல்வித்துறையின் முதன்மை செயலாளர் அவர்களுக்கும் டிஎன்எம்எஸ் போன்றவற்றுக்கும் குழு பரிந்துரை செய்திருந்தது. ஆனால் இப்போ ஒன்றரை வருடம் கழித்து குழு திரும்ப வருகை தந்த போதும் இப்போதுதான் எம்ஆர்ஐ ஸ்கேன் மேற்படி இந்த மருத்துவக் கல்லூரிக்கு வழங்குவதற்கான உத்தரவிடப்பட்டிருப்பதற்காகவும் தற்போது இந்த அறையில் அது அமைவதற்கான பணிகளை சீமான்ஸ் அமைப்பின் சார்பாக புகைப்படத்துடன் கூடிய பதிலுரையை இக்கல்லூரியின் முதல்வர் அவர்கள் குழுவுக்கு எத்தனை மாதம் சார் அவங்க ரிவ்யூ பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க?
சார், அக்டோபர் மாதம் இன்ஸ்டால் பண்ணோம்.
அக்டோபர் இறுதிக்குள் நிறைவு. மேலும் சிடி ஸ்கேனை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி பதினேழு குழு கடந்த முறை குழு கடந்த முறை வந்தபோதும் பேரவையில் இருக்கின்ற உறுதிமொழியை நிறைவேற்றுகின்ற வகையிலும் உடனடியாக புதிய சிடி ஸ்கேன் நிறுவப்பட்டு.
கூடுதலாக பொதுமக்களுக்குரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று கடந்த முறை உத்தரவிட்டிருந்தேன். துறையின் செயலாளரையும் நான் நேரடியாக தொடர்பு கொண்டு மேற்படி சிவகங்கை மாவட்டத்திற்கு சிடி ஸ்கேன் வழங்குவதன் அவசியம் குறித்து வலியுறுத்தியிருந்தேன். ஏற்கனவே அவையில் இருக்கிற உறுதிமொழியின் அடிப்படையிலும் தற்போது புதிய சிடி ஸ்கேன் வாங்கப்பட்டு விரைவில் அதுவும் பொருத்தப்பட்டு கூடுதலாக மக்களுக்கு பயனளிக்கின்ற வகையில் பயன்பாட்டுக்கு வரும் என்று கல்லூரியின் முதல்வர் தெரிவிக்கிறார். மேற்படி எம்ஆர்ஐ ஸ்கேன் என்பதும் சிடி ஸ்கேன் என்பதும் பொதுமக்களுக்கு மிக மிக இன்றியமையாத அத்தியாவசிய கருவிகளாகும். இது உடனடியாக பொருத்தப்பட வேண்டும். அதுவும் பொருத்தப்பட்டு மக்களுக்கு சிகிச்சை அளிப்பதை உறுதி செய்து உரிய புகைப்பட ஆதாரத்துடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக குழுவுக்கு அறிக்கை அனுப்பி வைக்குமாறு குழு உத்தரவிடுகிறது. அடுத்த உறுதிமொழி தற்போது ஆய்விற்கு உட்படுத்தப்படுகிறது. அங்கே போங்க. மூணாவது மாடியா?
சார், காக்லியர் அந்த காக்லியர் அப்புறம் காது கேட்கறதுக்காக
லிஃப்ட் லிஃப்ட் எங்க? மின் தூக்கி எங்க? இல்ல இல்ல, மின் தூக்கி எங்கன்னா மின் லிஃப்ட் ஒர்க் ஆகுதா? கமிட்டி கமிட்டி மட்டும் வாங்க. ரிப்போர்ட்டர்ஸ் வாங்கம்மா, கமிட்டி வாங்க, கமிட்டி வாங்க. வாங்க செக்ரட்டரி சார் வாங்க, கமிட்டி வாங்க.
மணி மணி
Sir medical college sir.
வயசான காலத்துல.
கொங்கு மண்டலம் அறுபத்தி எட்டு எங்க காட்டுங்க.
கேட்டல வெயிட்.
கொஞ்சம் தள்ளி போங்க.
ஏய் நீ போ, பஞ்சு நீ போ, நீ வர போ. ஏ பஞ்சு அங்க பாரு.
மேடம்.
சார் ஒன் ஃபார்ட்டி கேசஸ் வரைக்கும் பண்ணியிருக்காரு சார் டோட்டலாக.
இது வரைக்கும்
மிஷின் வாங்கி
இப்போ வந்து ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
எக்ஸலண்ட் ஒர்க் சார்.
இப்போ இந்த மிஷின் வாங்கினதுலேருந்து பதினாறு கேஸ் பண்ணியிருக்கோம். இன்னொன்று வந்து மூளை தண்டு வடத்துலேயே வந்து அந்த இம்ப்ளான்ட் வைக்கிற ஃபெசிலிட்டி தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. அதுக்காக தான் இது வாங்கணும்.
எம்ஓசியில் கூட கிடையாது. பெட்டு நாளா?
இல்லை இல்லை, இது வந்து patient recovery, post operative recovery இது தேர்ட்
இது எங்கே மே மேட் இன் இந்தியாவா வேற கண்ட்ரி?
இது வந்து அந்த சுவிட்சர்லாந்து.
ஓகே. காக்லியர் உள்ளம் இம்ப்ளான்ட் அமைக்க வேண்டிய உறுதிமொழியை குறித்து குழு நேரடியாக அந்த துறையின் தலைவரோடு கல்லூரி முதல்வரோடு இந்த பிரிவிற்கு சென்று ஆய்வு செய்தது.
காக்லியர் இம்ப்ளான்ட் இது அதுக்கான எவிடன்ஸ்.
மேற்படி மிஷின் வாங்கி பொருத்தப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது குழுவினுடைய கள ஆய்வில் தெரிய வருகிறது. தற்போது பதினாறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் இதில் பயன்பெற்றிருப்பதாக குழுவின் தலைவரும் கல்லூரியின் முதல்வரும் தெரிவிக்கிறார். உறுதிமொழியை பொறுத்தவரை நிறைவேற்றப்பட்டுவிட்டது. ஓகே, நன்றி சார். மீட்டிங் வந்துருங்க.
நாகசுப்ரமணியன். மேடம் மீட்டிங் கொஞ்சம் கம்யூனிகேஷன் கேப்.
நீங்க வந்து லிஃப்ட்ல போவீங்க, ஓடுவீங்க. எங்களால அவ்வளவு தூரம் ஓட முடியுமா? கல்யாணத்து பத்திரிக்கை கொண்டு கொடுத்தீங்க. எட்டாம் தேதி.
எல்லா எல்லா ப்ராப்பராக எல்லா சிகிச்சையும் வழங்கணும், சரிங்களா?
சரிங்க சார், நான் பார்த்துக்கிறேன் சார். இந்த இஷ்யூ வராது சார்.
மீட்டிங்ல நான் டீட்டெயில்ஸாக பேசுறேன், என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு.
சரிங்க சார்.
கமிஷனர் வந்துட்டாரா? யார் கமிஷனர்? மெடிக்கல் காலேஜ் மருத்துவமனை வர நடுக்க எவ்வளவு குப்பையை கொட்டி வச்சிருக்கீங்க? ஏன் சார் எவ்வளோ நாளா கமிஷனர் இருக்கீங்க? எவ்வளோ நாளா? ஒன்றரை வருஷமா இருக்கிறீங்க. ஒன்றரை வருஷமா இருக்கிறீங்க. ஒன்றரை வருஷமா அந்த குப்பை இருக்கிறது உங்களுக்கு தெரியலையா? போன முறை நான் வந்தப்ப நீங்க தானே இருந்தீங்க? வேற எங்கேயா இருந்திருப்பீங்களே? ஆர்காட்டில் இருந்தீங்களா? அப்புறம் கமிட்டி வருதுன்னா ஒரு குறைஞ்சபட்சம் கமிட்டி வர்ற நேரத்துக்கு அந்த ரூட்ல இருக்க குப்பையெல்லாம் எடுத்துட்டு அப்புறப்படுத்தி ப்ராப்பராக வச்சிருக்கணும். மெடிக்கல் காலேஜுக்கு வந்து நோயை வந்து குணப்படுத்தி போக தான் மக்கள் வராங்க. நீங்க நோயை உருவாக்கி அனுப்புனா என்ன அர்த்தம்? உங்க நகராட்சி நீங்க தானே பொறுப்பு அதுக்கு. அப்புறம் அது ஃபுல்லா நூற்றுக்கணக்கான மாடு அந்த குப்பையை பிளாஸ்டிக்கை சாப்பிட்டுட்டு இருக்கு. அந்த பிளாஸ்டிக் டை ஆக்சைடு உருவாகும். அந்த அந்த பிளாஸ்டிக்கை சாப்பிட்ற மாடினுடைய பாலை குடிச்சாலே அதுல விஷம் மாறும் அது. அப்புறம் நகராட்சி யாரு உங்க இது ஃபுட் இன்ஸ்பெக்டர் யாரு நகராட்சிக்கு? பாலினுடைய கண்டென்ட் எடுக்க சொல்லுங்க. பால் லேபுக்கு அனுப்பிச்சு இங்க இருக்கிற மாடுகள்ல இருந்து கறக்கப்படுகின்ற பால்ல என்ன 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 அளவு இருக்கு, என்னென்ன இருக்கு அப்படின்னு விவரமான ஒரு லேபுக்கு அனுப்பி ஒரு டீட்டெயில்ஸ் எடுங்க. பார்த்தா ஒரு ஐம்பது மாடு அந்த பிளாஸ்டிக்கை தின்னுட்டு இருக்கு. செத்து போடுங்க சார் மாடு. டீன் சார், டீன் எங்க?
சார் பார்த்துறேன் சார், பார்த்துறேன்
நீங்க புதுசா வந்துருக்கீங்க. நீங்க வந்த பிறகு உங்களுடைய மருத்துவ கழிவு குப்பைகள் அங்க எதுவுமே நீங்க கொட்டக்கூடாது.
சார். நீங்கள் ஒன் மந்த்தில் நோட் பண்ணுறாங்க.
இப்ப எல்லா பத்திரிகையாலும் லைவா போயிட்டு இருக்கு. ஒரு மாசத்துல ஏற்கனவே ஒன்றரை வருஷத்துக்கு இருக்கும்போது அந்த டீன் அப்பதான் சொன்னாரு, அவர் மாறி போயிட்டாரு. இப்ப நீங்க வந்திருக்கிறீங்க. இந்த ஹாஸ்பிட்டலை குறித்து பொதுமக்கள் கிட்ட நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. எல்லாம் ரெஃபர் பண்ணிடுறாங்க அப்படின்னு. ரெஃபர் பண்ணக்கூடாது. எம்ஆர்ஐ கேட்டீங்க, எம்ஆர்ஐ வாங்கியாச்சு. சிடி ஸ்கேன் கேட்டீங்க, சிடி ஸ்கேன் வாங்கியாச்சு. இப்போ ரெண்டு மிஷினரிஸ் கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணி உங்களுக்கு இம்மிடியா டிஎன்எம்எஸ் வந்து பொறுத்துருவாங்க. பொறுத்துற வேலை நடந்துட்டு இருக்கு. இனிமேல் இங்கிருந்து எதையுமே தேவையான மருத்துவர்கள், அதே மாதிரி மருத்துவர் கேட்டீங்க நீரோவுக்கு, அதுவும் இப்போ ஒன்று போட்டாச்சு. ஏற்கனவே கமிட்டி பரிந்துரை பண்ணியிருக்கு. அப்போ உங்களுடைய ஃபெசிலிட்டிஸ் என்ன தேவையோ அது அரசு, முதலமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனால் மருத்துவமனையை சுகாதாரமாக வச்சுக்கணும், வர்ற பேஷண்ட்டுக்கு தேவையான சிகிச்சை அளிக்கணும், மருத்துவமனை வளாகத்தை சுற்றி குப்பை போடாமல், பிளாஸ்டிக் போடாமல், கழிவு இல்லாமல், துர்நாற்றம் இல்லாமல் இருக்கணும். ஆ கேத்தலப் இருக்கு, கேத்தலப் இருக்கா? கார்டியாலஜிஸ்ட் இருக்காரா? கேத்தலப் கருவி இல்லை. எத்தனை வருஷமா மருத்துவக் கல்லூரி இயங்குது? நீங்க டிஎன்எம்எஸ் எழுதி கேட்கணும்ல சார், கேத்தலக் வெரி இம்பார்ட்டன்ட் தானே. குழுவின் கூட்டம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை இன்றைக்கு ஆய்வு செய்தது. ஏற்கனவே குழுவின் பரிந்துரையில் சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் போன்றவை வாங்கப்பட்டு டிஎன்எம்எஸ் மூலமாக பொருத்தப்படுவதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. மற்றும் காக்லியர் உள்ளமைப்பு வசதிக்கான அது அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் நிறுவப்பட்டு தற்போது பதினாறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயன்பெற்றிருப்பதை கல்லூரியின் முதல்வர் அவர்களும் துறையின் தலைவர் அவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். மகிழ்ச்சி, வரவேற்கிறேன். மேலும் எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு ஏழு கோடி ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டு வாங்கப்பட்டு டிஎன்எஸ் டிஎன்எம்எஸ் மூலமாக அதை பொருத்துவதற்கான பணிகள் தற்போது சீமான் சென்டர் மூலமாக நடைபெற்று வருவதை குழு நேரடியாக கண்டறிந்தது. கருவி உடனடியாக வரவே வந்து அது பொருத்தப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வந்த புகைப்பட ஆதாரம் அனுப்பும்படி குழு உத்தரவிட்டிருக்கிறது. அதுமாதிரி சிடி ஸ்கேன் ரெண்டு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் மதிப்பில் பொருத்தும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பூர்வாங்க பணிகளும் ரூபாய் ரெண்டு கோடி பதினேழு லட்சம் முடிக்கப்பட்டு அதற்கான புகைப்பட ஆதாரத்தை குழுவுக்கு அளிக்குமாறு குழு கேட்டுக்கொள்கிறது. அதுபோன்று தலக்காயத்திற்கான மருத்துவர் கடந்த முறை இல்லை. குழு வந்தபோது குழு பரிந்துரையின் அடிப்படையில் தற்போது மருத்துவர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். தற்போது இங்கு கேத்தலக் கருவி இல்லை என்கிற செய்தியை நம்முடைய மாண்புமிகு காரைக்குடி சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்கள் குழுவுக்கு தெரிவித்திருக்கிறார். இக்குழு தமிழ்நாடு அரசின் கூடுதல் முதன்மை செயலாளர் நம்முடைய சுகாதாரத்துறை அவர்களும் மேற்படி டிஎம்எஸ், டிஎம்இ போன்ற உயர் அதிகாரிகளும் ஒரு மாவட்டத்தினுடைய அது பின்தங்கிய மாவட்டத்தினுடைய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் தேவையான மருத்துவர்களையும் துறை தலைவர்களையும் நியமனம் செய்து இங்கு வருகின்ற பொதுமக்கள் அனைவரும் மதுரைக்கு பரிந்துரை செய்யப்படாமல் இங்கேயே உரிய சிகிச்சைகளை பெறுவதற்கு வழிவகைகளை காண வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு குழு உறுதிமொழி குழு பரிந்துரை செய்கிறது. மேலும் குழுவின் கூட்டம் சென்னையில் நடைபெறுகின்ற போது மேற்படி கேத்தலக் பொருத்துவதற்கும் தேவையான உபகரணங்கள் ஏதாவது இன்னும் தேவை என்றால் இக்கல்லூரி முதல்வர் அவர்கள் ஒரு பதினைந்து தினங்களுக்குள் உங்கள் மருத்துவமனைக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளுக்கான கருவிகள், பணியாளர்கள், மருத்துவர்கள், துறைத் தலைவர்கள், வேக்கன்சி போன்ற லிஸ்ட்டை எடுத்து பேரவை செயலகத்திற்கு அனுப்பி வைக்குமாறு குழு உத்தரவிடுகிறது. அது வரப்பட்டவுடன் அதன் அடிப்படையில் அதையெல்லாம் நிரப்பி ஒரு உண்மையாக முழுவீச்சில் செயல்படுகின்ற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக இது செயலாற்ற குழு அரசுக்கு உரிய பரிந்துரைகளை செய்யும். நீங்க ரெண்டு நாள் வந்திருக்கீங்க, அதனால உங்களை எதுவும் நான் பெருசா பனிஷ் பண்ணல. ஆனா ஏற்கனவே குழு எங்களுடைய வேலையை நாங்கள் செஞ்சிருக்கோம். போன ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் இல்லை வாங்கியாச்சு, சிடி ஸ்கேன் இல்லை வாங்கியாச்சு, இன்வாய்ஸ் உங்க கையில் இருக்கு. அதே மாதிரி காது கலாது கருவி வாங்கி நிறுவியாச்சு. இப்போ கேத்தலக் கேட்குறீங்க, அதையும் நான் செக்ரட்டரி கூப்பிட்டு கவர்மெண்ட் கூப்பிட்டு பரிந்துரை பண்ணி டிஎம்எஸ் மூலம் வாங்கி கொடுக்குறேன். ப்ராப்பராக பொருத்தணும். இங்கே எங்கே பொதுமக்கள் இருக்காங்க, சமூக ஆர்வலர்கள் இப்போ என் கூட வந்திருக்காங்க, பல கட்சி நண்பர்கள் பிரமுகர்கள் இருக்காங்க. கம்ப்ளைண்ட்ஸ் அடுத்த முறை வரக்கூடாது, பார்த்துக்கணும்.
சரி சார், இப்போ குப்பை கொட்டுறது நகராட்சி வண்டிகளை கொட்டிக்கிட்டு இருக்கு அந்த இடத்துல.
டீன் தான் பொறுப்பு. சரிங்களா? நன்றி. அதான் கமிஷனருக்கு இப்போ நான் சொல்லியிருக்கோம், நகராட்சி வண்டி கண்டிப்பாக கொட்டக்கூடாது கேம்பஸ்குள்ள.
அவங்களே அவுட் சோர்ஸ்ல வந்து குப்பையை கொட்டுறாங்க சார்.
டீன், உங்களுடைய கேம்பஸ்குள்ள நகராட்சி குப்பை நீங்கள் சார் மற்ற இடத்துல இருக்கிற மாதிரி என்ன பயோ என்ன இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்க நகராட்சி நிர்வாகம்? சரி, அது மாதிரி பண்ணணும்ல. அதே நீங்கள் ஹாஸ்பிட்டல் கேம்பஸ் அந்த இடம் யாருக்கு சொந்தமான இடம்? ஆ, வில்லேஜ் பஞ்சாயத்து. சரி, அது கேட்க ஆள் இல்லைன்னு அங்கே கொட்டிடலாமா? சரி, அந்த குப்பைகளுக்கு இது கேளுங்க கமிஷனர் சார், அந்த குப்பைகளுக்கு ஒரு மாற்று வழியை கண்டுபிடிச்சி இந்த கேம்பஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை விட்டு கொட்டாம எங்கேயாச்சும் ஃபாரஸ்ட் காடு அந்த மாதிரி இடத்துல போய் கொட்டி அதை ரீசைக்கிளிங் பண்ணி பிளாஸ்டிக் தனியாக, மக்கும் குப்பை தனியாக, மக்காத குப்பை தனியாக பிரித்து அதை முறையாக கையாளணும். புரியுதுங்களா? அடுத்த முறை இதே மாதிரி பத்திரிகை நண்பர்கள் யாராச்சும் செய்தியாக்கி வந்துச்சுன்னா as a commissioner உங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுப்போம். இப்போ கமிட்டி வரும்போது உங்க வண்டி கொட்டிக்கிட்டு இருக்கு, அவங்க போய் படத்தோட ஆதாரத்தோட கமிட்டி காட்டுறாங்க. இதெல்லாம் இருக்கக்கூடாது. யார் உங்க எஸ்ஐ? யாரு டிராஃபிக் இன்ஸ்பெக்டர்ஸ்லாம்? யாரு வர வச்சு அதெல்லாம் பார்க்க சொல்லுங்க. பார்த்துருக்காரு அவர்லாம். கமிட்டி வருது, அப்போ கூட நீங்கள் ஒழுங்காக அதெல்லாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண மாட்டீங்க. இந்த வழியாக தானே கமிட்டி உள்ளே வரும். சரி, கமிட்டி வருது பார்க்குவாங்க, சேர்மன் கலெக்டர் வராங்க, சத்தம் போடுவாங்களே, அது கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாக வச்சிருக்கணுன்ற ஒரு குறைந்தபட்ச அக்கறை கூட இல்லை உங்களுக்கு.
கெஸ்ட் வர்றவங்களுக்கும் இங்க தங்குறதுக்கான இடம் கிடையாது. கெஸ்ட் வர்றாங்க, கூட வர்றாங்க, அவங்களுக்கு தங்குறதுக்கான இடம் அந்த ஓரத்தில் தான் இருக்காங்க. அந்த பிளாட்ஃபார்மில் தான் இருக்காங்க, சாக்கடையில இருக்காங்க.
சாக்கரெல்லாம் சாக்கரெல்லாம் வெளியில
அது கூட்டிட்டு வந்தோம் பல பல நாள்.
சரி, ஓகே கமிஷனர், இதெல்லாம் கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணுங்க, க்ளீன் பண்ணுங்க.
சஞ்சயண்ணே.